Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வாழைக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான ஒரு வாழைக்காய் manchurian பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வாழைக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேனில் தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ண வாழைக்காவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் நமக்கு நல்லா வெந்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இது தோலை எடுத்துடலாம். தோலை ஈஸியாக உரிக்க வரும். இப்போ கேரட் சீவுறதுக்குள்ள எல்லாம் துருவி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக துருவி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. வாழைக்காய் துருவினது இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் வந்து முக்கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய்க்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிளகாய், மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு உங்கள்கிட்ட இல்லைன்னா அரிசி மாவே 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை இப்போ சின்ன சின்ன போலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்துக்கலாம். இந்த சைஸில் போல் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி வாழைக்காய் உருண்டை நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாகுது, எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே நமக்கு வாழைக்காய் நல்லா வெந்து தான் இருக்குது. லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னே எடுத்துக்கலாம்.
அடுத்தது மீதி இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சிட்டு எடுத்துடலாம். இதேமாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா பட்டர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். இதில் வெங்காயம் இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேப்சிகம் 2 வகையான கேப்சிகம், வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சாஃப்டானாலே போதும். கூடவே கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கோங்க. இதில் டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சால கார்ன்ஃப்ளவர் இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சால வாழைக்காய் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே மல்லியலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ டேஸ்டியான வாழைக்காயில் நம்ம ஒரு மஞ்சூரியன் பண்ணிட்டோம். இப்போ இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லியலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், வாழைக்காய் manchurian. வாழைக்காய் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. இந்த வாழைக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான வாழைக்காய் மஞ்சூரியன் நம்ம பண்ணிட்டோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வாழைக்காய் manchurian recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.